அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா கடன் வாங்கிட்டு அந்த வட்டி கூட கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அவசியம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஆகட்டும், அதுக்கும் கீழே இருக்கிறவங்களாகட்டும், மேலே இருக்கிறவங்களாகட்டும், ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் வந்து சிக்கிட்டு தான் இருக்காங்க. கடன் இல்லாமல் நாங்கள் வாங்காமல் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெகு சிலர் தான் அப்படின்னே சொல்லலாம். விரல் விட்டு எண்ணிடலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் கூட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்வதற்காக நம்ம ஏதாவது பரிகாரம் சொன்னோம்னா கீழே பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒன்பது கமெண்ட் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரம் சொல்லுங்க, கடன் பிரச்சனையினால் தான் நாங்கள் கஷ்டப்படுறோம், கடன் தொல்லை தாங்க முடியல அப்படின்ட்டு இந்த கடனை சொல்லியே தான் வந்து எல்லா சகோதரிகளுமே வந்து வருத்தப்படுவாங்க. இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க பட்ட கஷ்டமெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இந்த மிளகு பரிகாரம் இருக்கும், நீங்கள் அதுக்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ கூட ஒரு சகோதரி வந்து எனக்கு போன மாதமும் முழுக்க முழுக்க இந்த கடன் சுமை தான் சகோதரி, என்னால் அதுலேருந்து மீண்டே வர முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. இது போல் கடன் பிரச்சனை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விதமான பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து இருக்குது. டைம் கிடைக்கும்போது பார்த்து அதில் ஒவ்வொன்றா வந்து செய்யுங்க. யாருக்கு எது வந்து கிளிக் ஆகும், ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு வந்து தெரியாது. ஏதாவது ஒரு பரிகாரம் நிச்சயமாக நமக்கு மேஜிக் போட்ட மாதிரி நம்மளுடைய கடன் பிரச்சனையை வந்து மாற்றிடும். ஆனால் எல்லாத்தையும் ஒரு முறையாவது ட்ரை பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு எது வந்து செட் ஆகுது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால டைம் கிடைக்கும் போது பாருங்கள். இல்லை இப்போதைக்கு எங்களுக்கு ஒன்று சொல்லுங்கள், ஏன்னா இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் வந்து இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சே தீரும். சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பரிகாரங்கள் வந்து பலன் கொடுக்காது. அதே போல் கர்ம வினைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் வந்து பலன் கொடுக்காது. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் நீங்கள் எப்படி சூழ்நிலையில் சிக்கியிருந்தீங்கனாலும் இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழி வந்து கிடச்சிரும், அதுக்கான பணம் வந்து கிடச்சிரும். மேலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு ஒன்று வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் நம்ம என்ன செஞ்சோம்னாலும் அது கட்டாயம் வந்து நமக்கு கை மேலே பலன் கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது மாதத்தின் முதல் நாளாக இருக்குது. இது கூடவே நமக்கு வளர்பிறை சதுர்த்தியும் இருக்குது. இந்த வளர்பிறை சதுர்த்திங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது.
மேலும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கைக்கு தேவையான பணம், பேர், புகழ், செல்வம் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த வளர்பிறை சதுர்த்தியை வந்து சொல்லலாம். அடுத்து முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய செவ்வாய்க்கிழமை நாள்லேயே இந்த கிருத்திகை நட்சத்திரம் வர்றது முதல் விசேஷம். அடுத்ததா விநாயக பெருமானுக்கு உரிய திதி முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது இன்னொரு விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தாண்டி நாளைக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணான ஒன்பது அப்படிங்கிற எண் நாளைக்கு நமக்கு நைன் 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 அப்படிங்கிற போர்ட்டலாக வந்து ஓப்பன் ஆக போகுது. அது எப்படி இங்கே சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பங்குனி மாதத்தின் பதினெட்டாம் தேதி இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அடுத்து இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பது. இப்போ இறை வழிபாட்டின் படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான நாளாகவே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பணவசிய குளியல் முறை குறித்து சொல்லியிருந்தேன். நாளைக்கு யார் அந்த குளியல் முறையை எடுத்துக்கிட்டீங்கனாலும் நிச்சயம் வந்து உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும் அளவுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். மாதம் முழுக்க பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே பதிவிலேயே கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் நிலைவாசல்ல தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்து சொல்லியிருந்தேன். அந்த தண்ணீரை யார் நாளைக்கு தெளித்தாலும் நிச்சயம் அவங்க வீட்டில் நிரந்தரமாக லக்ஷ்மி தாயார் வாசம் செய்வாங்க, ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான மந்திரம் குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை யார் நாளைக்கு ஆறு முறை சொன்னாலும் நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும் அளவுக்கு ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மிகச் சரியாக சொல்லணும் அப்படின்னா
ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரம் வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பது நிமிடங்கள். இந்த முப்பது நிமிடங்களையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே அற்புதமான மாற்றங்கள் வந்து நிகழும்.
ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இதில் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த குளிகை நேரம் வரும் பாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம்னு சொல்லலாம். குறிப்பாக கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்கங்கும் போது நிச்சயமாக அவங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த குளிகை நேரம், அது கூட அந்த செவ்வாய் ஓரை ரெண்டு இணையக்கூடிய அந்த முப்பது நிமிடங்கள் குறித்து தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மட்டுமே இதுக்காக நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த பதிவையும் உங்களுக்காக வந்துட்டு கொடுக்குறேன். இப்போ இந்த முப்பது நிமிடங்கள் நீங்கள் மொபைலில் அலாரம் வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ வீட்டில் இருந்தீங்க இல்லை ஆஃபீஸில் இருந்தீங்க அப்படிங்கும்போது தனியாக ஒரு கவர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மொய் கவர், கிஃப்ட் கவர் மாதிரி எடுத்துகிட்டு யார்கிட்ட வாங்கின கடன் தொகை வந்து உங்களுக்கு ரொம்ப கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கோ, வட்டி வந்து அதிகமாக இருக்கோ, அவங்களுடைய பேரையும் அந்த அமௌண்ட்டையும் வந்து அந்த கவரில் வந்து எழுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பிங்க் கலரில் பேனா இருந்துச்சு அப்படின்னா பிங்க் கலர் பேனா அல்லது ஸ்கெட்ச் பென்சிலை பயன்படுத்தி நீங்கள் எழுதுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா சிவப்பு நிறம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ தனியாக வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஒன்றா கிஃப்ட் கவரில் எடுத்து வைங்க, இல்லைன்னா தனியாக பர்ஸில் ஒரு பேப்பரில் எழுதி இந்த பேப்பரையும் அது கூட பத்து ரூபாயும் வந்துட்டு நீங்கள் இந்த பர்ஸில் வந்துட்டு போட்டு வச்சுருங்க. இதை விட பெஸ்ட் என்னென்னா, நான் சொன்ன அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கள நேரில் பார்த்தீங்கன்னா நேரில் வந்துட்டு ஒரு நூறுரூபாவோ இரநூறுபாவோ அவங்க கையில் வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் மாற்றலாம். இது மாதிரியும் வந்து பண்ணலாம். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. கோடுகள் இல்லாத அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. அடுத்தது ரெட் கலர் பேனா, ப்ளூ கலர் பேனா எது வேணால் பயன்படுத்திக்கோங்க. சிவப்பு வந்து பெஸ்ட்டு. ஏன்னா செவ்வாய் பகவானுக்குரிய நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு நிறத்தை வந்து சொல்லலாம். அந்த கலருக்கு முன்னுரிமை வந்து கொடுங்க. இப்போது ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நைன் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு இது. இது வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எங்கெல்லாம் வந்து ஹைஃபன் கொடுத்துருக்கணும் அங்கே ஹைஃபன் போட்டு எழுதிக்கோங்க. எங்கே கேபிட்டல் லெட்டர் இருக்கோ அங்கே கேபிட்டல் லெட்டர் பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. Move on clear, move on clear, move on clear. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் ஒன்பது முறை வந்து எழுதுங்க. எங்களுக்கு வந்து இப்போ எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லையே, எங்ககிட்ட பேனா இல்லை, பென்சில் இல்லை, ஆனால் நாங்களும் இந்த பரிகாரத்தை செய்யணும் விரும்புகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அந்த சமயத்தில் கரெக்டாக நமக்கு இந்த அரை மணி நேரமும் வந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கண்களை மூடி இந்த மூவ் ஆன் கிளியரை முடிஞ்ச அந்த அரை மணி நேரமும் நீங்கள் சொல்லலாம். இல்லை எவ்வளவு நேரம் வந்து உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் குறைந்தது ஒன்பது முறையாவது சொல்கிறது விசேஷம். நிச்சயமாக இப்போ நான் சொன்ன அந்த பரிகார முறையாகட்டும், இந்த சுவிட்ச் வேர்டாகட்டும், உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மகத்துவமான மெத்தடாகவே இருக்கும். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.